விளக்க மாத்தடி வாங்க போகிறான். வாங்கட்டும். சிலுக்கு சிலுக்கு ஒரு ஐட்டமா? சிலுக்கு விடு பர்வீன் குட்டி. டிமாண்ட்டு மாது உனக்கு இருக்குடா, வாடா. தமிழ் அசிங்கமாக பேசுகிறான் பாட்டி. ஏண்டி? இரு இரு, இரு, இரு. இது எந்த ஐடி? பூரா பொத்துக்கிட்டு வலிக்குது போல அவளுகளை பேச பேச. ஏ செருப்படி பெத்தவளே, அடே சிக்கா, சொல்லி வச்சுக்கோ. நிறையா பேர் என்கிட்ட ஃபோனில் சொல்லியிருக்கிறாங்க, இவ ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கா, மதுரையவே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான்னு. சத்தியமாக என் குலதெய்வம் தெரியாது, ரெக்கார்டு வருது. ஆளுங்க ஃபோன் அடிச்சு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. மரியாதையாக இருந்துக்கிற சொல்லு. என்ன இவ உத்தமி, அடி பத்தினி, அடி பத்தினி, எனக்கு கமாண்டு போகிற பத்தினி தேவடியா, என்னை எப்படான்னு சொல்கிறீ தேவடியா? வாடி. ஓகே விடு பட்டு பார்த்துக்கலாம். சிலுக்கு வீடு பர்வீன் குட்டி யூகேஷ் ஆயா சிலுக்கு மாசமாயிருக்கா ஆயா. சரி சரி, இது போட்டுருவோம். என்ன போட்டுருவோம்? வளைகாப்பு போட்டுருவோம். பத்தினியாக இருக்கிறவெல்லாம் வந்து என்கிட்ட பேசுடி. போடி தேவடியா, முத வெளியே. அவசாரிகளா அவசாரிகளா. உள்ள யூடியூப்பில் ஆடுங்கடி பாடுங்கடின்னா பூரா புருஷன் பிடிக்கிற ஆளுகளாம் புருஷன், அது வெளிநாட்டு புருஷன். என்னை வாயை கலர்ற இல்லடி நீ. என்னை நான் ஏதாவது தப்பாக சொன்னேனா? என் மருமகன் தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆ வேற என்ன உன்னை தப்பாக சொன்னேன்? குடும்பத்துக்காண்டி குத்து வழக்கு தேஞ்சு போச்சுன்னு சொன்னேன். வேற என்னாடி சொன்னேன்? மானம் கட்டவளே பாடி, நீ அதை சொல்கிற கூட உனக்கு தகுதி கிடையாதுடி. டிமாண்ட் நேற்று நாங்கள் ராசி ஆயிட்டோம். ஓடு ஓடு என்னை லைவு போடி. உன்னை பேசுகிறவங்கள போய் கிளி. மானம் கட்டவளே, சூர்யா மோத்திரத்தை போய் குடி. மானம் கட்டவளே, வெக்கம் கட்டவளே, ஏன்னா ஒரு பொம்பளைண்டு அவளுக்காக அவள் புருஷன் சாமான் கீமான்லாம் சூடு இழுத்து வந்து சண்டை இழுத்து கஞ்சி கொடுக்காம வேலைக்கு போகாமல் பிள்ளைகளை வச்சு அவள் ரோடு ரோடாக திரிஞ்சு அவள் கஷ்டப்பட்டு மதுரையில் வந்து என் மகனை வாக்கப்பட்டு அவள் அமுக்கிக்கிட்டு இருக்கா. ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பிதுக்கி பிதுக்கி காமிச்சுக்கிட்டு இருக்கா. உனக்கு என்னடி, உனக்கு என்னடி கொல்ல? போனேலடி, போய் தொலைய வேண்டியதானடி. ஏன்டி என் மருமகளுக்கு இம்சை கொடுக்க வந்த நீ? முகரையப்பார் முகரை. நீ எல்லாம் வந்து எனக்கு அசிங்கமாக போடணுமா? போயிரு பார்த்துக்க, மரியாதை இல்லை. வாங்க வாங்க பாட்டி. ஐடி போச்சு. எந்த ஐடி போச்சு? யாருக்கு போயிடுச்சு? தமிழ் பொண்டாட்டி வளர்மதி கம்மியாக இருக்காதா? சும்மா இருக்காதா? விட்டு தொலை. அவளுகளெல்லாம் இனிமேல் பேசக்கூடாது. போய் தொலைங்கடி அங்கிட்டு. மொத யார் தொல்லைங்க இங்கெல்லாம் யாரும் எவ பேரையும் போடாதீங்க. எவ பேரையும் போடக்கூடாது. சுமி கிமி எவ்வளோ இதுங்க. சூர்யாவை கூட நான் பேசிக்கிறேன், அவளை பேச மாட்டேன். அவளை வந்து இங்கே போடாதீங்க. சுமியை எனக்கு பிடிக்காது. சுமியை நீங்கள் போடாதீங்க. அவள் ஒரு ஐட்டமோ கைட்டமோ அவள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போகிறா. அவளுக்கு பிடிச்ச வேலையை அவள் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்ன நான் என்ன சொல்கிறேன், பொம்பளையில என்றைக்குமே நான் தேவடியா அவசாரின்னு பேச மாட்டேன். ஏன்னா நானே நான் பத்தினின்னு நான் சொல்ல முடியாது, சரியா? அதனால் அவளுக்கு தேவை, அவளுக்கு சாமான் தேவை தேவை போயிருக்கா. என்கிட்ட வந்து சும்மியை பற்றி போடாதீங்க. சத்தியமாக சும்மி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சும்மி எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுப்பா. போடாதீங்க இங்கே வந்து. சூர்யாவை வந்து போடுங்க. தயவுசெய்து உங்கள் காலில் விழுந்து கும்பிட்றேன், சுமியை பற்றி போடாதீங்க. அவள் வந்து அவளை நான் ஒன்றும் பேசலை, விட்டுருங்க. அவளை போடாதீங்க இங்கே. அதுக்கு சுமிக்கு சூர்யா எவ்வளோ பெட்ரு. அவள் குடும்ப சூழ்நிலைக்கு அவள் வெளியே வந்தா. அவள் என்னமோ பண்ணுனா. இவளுக்கு என்ன சிக்காக்கு என்ன, சிக்காக்கு என்ன குறை? இவளை பற்றி போடாதீங்க. போட்டிங்கன்னா உங்களை கமாண்டை படிக்க மாட்டேன். ஆயா காலையிலேயே எவ்வளவோ கோபம் ஆகாதாயா? ஆமாப்பா, என்னைய நான் என்ன சொன்னேன், ஒருத்தவங்க கேட்டாங்க சுமி வந்து என்ன நினைக்கிறீங்கன்னு. சுமி வந்து குடும்பத்துக்காண்டி குத்து விளக்கு, அவள் வந்து உழைச்சி உழைச்சி தேஞ்சு போயிட்டா, அவள் ஒரு குத்து விளக்கு அப்படின்னு சொன்னால், நான் ஏதாவது ரெக்கார்டு வர்றதை பேசுனேன்னா 10, 20, 2 துபாய், மலேசியா, திருச்சி, மதுரை அப்படின்னு ஏதாவது பேசுனேன்னா எல்லாரும் செருப்பை கொண்டு என்னை அடிங்க, நான் ஏற்றுக்கிறேன். ஒன்றுமே சொல்லலை. குடும்ப குத்து விளக்கு தேஞ்சு போச்சு, குடும்பத்துக்காண்டி தேஞ்சு தேஞ்சு போச்சுன்னு. அதுக்கு வந்து எத்தனை தேவைப்படுறவ ஏன்டி யார் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி போடுற?